ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நியூவா ஜாயின் பண்ணவங்க, இன்னும் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸே பண்ணல அப்படின்னு யாராவது இருந்தீங்க அப்படின்னா, உங்க பர்ச்சேஸ வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் வந்து பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம எவ்வளவோ காசு வந்து வெளியே செலவு பண்றோம். நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை ஃபேமிலியோட வந்து ஒரு ஹோட்டலுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் போனோம்னா குறைஞ்சது வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாமல் ரெண்டு பேர் மூணு பேரை சாப்பிட முடியாது. அதுக்கு மேலே தான் மினிமம் ஆகுது. ஒரு சினிமா தேட்டர் போனோம் அப்படின்னா அங்கே வந்து டிக்கெட் விலையை விட பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்கும் மால்லாம். ஓகேங்களா? ஒரு துணி எடுத்தோம் அப்படின்னா வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் காலி. ஒரு ட்ரெஸ் வந்து ஒரு பேண்ட் ஷர்ட் எடுத்தோம்னாவே முடிஞ்சது. அப்போ எவ்வளவோ காசு வந்து நம்ம வந்து எது எதுக்கோ செலவு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சும்மா வந்து உங்களை வீண் செலவு அது மாதிரி சினிமாக்கும் இல்லை வந்து ஹோட்டலுக்கும் இல்லை வந்து தேவையில்லாத ஆடம்பர செலவு எதுவும் பண்ண சொல்லல. வருமானம் பண்ணி நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு, வாழ்க்கை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே ஒரு நூறு பாயிண்ட்ஸுக்கு உங்க வீட்டுக்கு தேவையான soap, shampoo, paste, brush, tea தூள், காஃபி தூள், ஃப்ளோர் கிளீன் பண்றது, பாத்ரூம் கிளீன் பண்றது, துணி துவைக்கிறது, லிப்ஸ்டிக், அதுவும் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் பாருங்க. நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, நிறைய ப்ராப்ளம். ஏன்னா இப்போ நிறைய பேர் மேக்கப் போடுறாங்க. மேக்கப் போடாமல் எந்த லேடிஸுமே விமன் வெளியே போகிறதே கிடையாது. நம்ம நம்ம ஸ்கின் மேலே அப்ளை பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கணும்ல. நீங்கள் நிறைய வீடியோ சோசியல் மீடியாலலாம் பார்க்குறோம். அந்த லிப்ஸ்டிக்கு, அந்த ஒரு நெயில் பாலிஷ்லாம் வந்து எவ்வளோ இதாக வந்து மட்டமாக மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே வந்து விற்கிறாங்க, இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபான்னு. ஓகேங்களா? நம்ம அதை ஸ்கின்ல நம்ம அப்ளை பண்ணுறோம். நம்ம எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறோம்னு பாருங்க நம்ம லைஃப் மேலே. ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம ஸ்கின்னை நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும்ல. நம்ம வந்து புதுசாக வாங்கின பைக்கையும் காரை இல்லை ஏதாவது புதுசாக வாங்கின மொபைலை அவ்வளோ சேஃப்டியாக கவர் போட்டு அவ்வளோ மூடி வச்சு அவ்வளோ பாதுகாப்பாக வைக்கிறோம். நம்ம உடம்ப நம்ம தானேங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா? குக்கிங் ஆயில், ஓகேங்களா? நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலையும் ஆயில் தான் மிக்ஸ் ஆகுது. அந்த ஆயில் வந்து சரியில்லைன்னா நம்ம ஆயுசே குறைஞ்சிரும். ஆயில் சரியில்லைன்னா ஆயிலே குறைஞ்சிரும். அந்த குக்கிங் ஆயில் வெஸ்டேஜோட ரைஸ் பிரான் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஐயோ என்னங்க வெளியே நான் வந்து மற்ற என்ன வாங்கினேன்னா இதை விட லிட்டருக்கு வந்து இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது, நான் இது எதுக்கு இங்கே வந்து அதிகமாக கொடுத்து வாங்கணும் அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா நான் போய் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம காசு கொடுக்கணும். இங்கே குவாலிட்டியான இல்லை, ஜீரோ கொலஸ்ட்ரால், உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராது, கை கால் வலி மூட்டு வலி வராது, ஹை பிபி லோ பிபி வராது. உங்களை வந்து உடம்ப வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் உதவியாக இருக்குது. அப்போ இதை வாங்கி பயன்படு பயன்படுத்துங்க. இதில் உங்களுக்கு பிவி கிடைக்குது, பிஸ்னஸ் கிடைக்குது. குவாலிட்டியான பொருள் எங்கே கிடைக்கும் தாங்க எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்குதுங்கும் போது வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு டைம் வாங்கி பயன்படுத்தி பாருங்க, பொருள் நல்லா இருக்கான்னு பாருங்க. ஓகேவா? நீங்கள் ட்ரைனிங், மீட்டிங், இந்த வாட்ஸ்அப் குரூப், உங்கள் லீடர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுங்க. எல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க. எல்லாமே சரியா இருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாமே சரியா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப ஜென்யூனா இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா பண்ணுங்க. இல்லையா போடான்ட்டு போயிட்டே இருங்க. என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? என்ன லாஸ் ஆச்சு? ஓகேவா? உங்க வா உங்க நீங்க வந்து நூறு பிவி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த பிஸ்னஸ் செட் ஆகலை அப்படின்னா நீங்க நடு ரோட்டுக்கு வந்துருவீங்களா? நான் கேட்குறேன். இல்லையே, எவ்வளவோ காசு செலவு பண்றோம். பொருளை வாங்கி பயன்படுத்துங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. டீம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணீங்கன்னா, எங்க கூட சேர்ந்து நின்னீங்கன்னா உங்களாலே இங்க சம்பாதிக்க முடியும். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. எப்படிங்க? நீங்க ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, உங்களுக்காக பத்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நாங்கள் இங்க ரெடியா இருக்கோம். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா பத்து மடங்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனா ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கலைன்னா ஜீரோ இன்டூ டென் ஜீரோ தான். ஒன் இன்டூ டென் டென் புரிஞ்சுக்கோங்க. பத்து மடங்கு ரிசல்ட் உங்களுக்கு. இங்கே எல்டிபி நடக்குது, ட்ரைனிங் நடக்குது, உங்களுக்கு அப்ளைன்ஸ் சப்போர்ட் இருக்கு. நீங்கள் ஐடி எடுத்துட்டு வந்தால் தானே எல்லாமே அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். ஓகேங்களா? அதனால நம்பிக்கையோட இந்த பிஸ்னஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த பிஸ்னஸ் மூலியமா சக்ஸஸ் பண்ண முடியும். உங்கள் லைஃப் மாறும். கஷ்டப்படுற வாழ்க்கையிலிருந்து, பட்ஜெட் போட்டு வாழ்ற வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்துடலாம் நான் உறுதியாக சொல்கிறேன். Thank you, விஷுவல்.